ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அர்த் வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ். நிறைய சொத்துக்கள் குவிவதுதான் செல்வம் என்ற அர்த்தம் கிடையாது. நிறைய சொத்துக்கள் ஒருவனிடத்தில் குவிந்து கிடப்பதுதான் அவன் பணக்காரன் என்பதற்குரிய அடையாளம் அல்ல. வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ், செல்வந்தம் என்பது போதும் என்ற மனம்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நீ போதும் என்ற மனதை உடையவனாக இருந்தால் இந்த உலகத்தில் மிக மகிழ்ச்சியான ஒருவனாக இருப்பாய் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். போதும் என்ற அந்த மனப்பக்குவம் உன்னிடம் வந்தால் உலகத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியாளனாக நீ இருப்பாய். அப்ப இந்த போதும் என்ற மனதை நம்மிடம் வளர்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு லேசான விஷயம் அல்ல, போராட வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய நஃப்ஸோடு நம்ம போராட வேண்டும். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஈமானுடைய விஷயங்கள், பொருளாதாரம் தொடர்பாக வரக்கூடிய ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். அது தொடர்பாக வரக்கூடிய குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்களை திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும். அப்படி வாசிக்கிற போது நிச்சயமாக நமக்கு அந்த பக்குவத்தை அல்லாஹ் தருவான். இதற்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிறந்த ஒரு உதாரணம். அதே போல சஹாபா பெருமக்கள், அதற்கு அடுத்த காலத்தில் வாழ்ந்த தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் எல்லோரும் மிக சிறந்த உதாரணம்.